கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று யோவான் நான்கு நான்கு. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனால் உண்டான நாம் அந்தி கிறிஸ்துவின் ஆவிகளை ஜெயித்திருக்கிறோம். உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள் இருக்கிற இயேசு பெரியவராயிருக்கிறார். யோபு ஐந்து எட்டு ஒன்பதிலே வாசிக்கிறோம். யோபு தன் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன் என்று சொல்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார் என்று யோபு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய நியாயத்தை நாம் தேவனிடத்தில் ஒப்புவிக்கும் போது நாம் அறியாததும் நமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ரெண்டு மூன்றிலே வாசிக்கிறோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு போராட்டங்களும் துன்பங்களும் வரும்போது நாம் கவலைப்படாமல் பயப்படாமல் கர்த்தரை மகிழ்ச்சியோடு துதிக்க வேண்டும். அப்போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு நான்கிலே வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அவராலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சிவந்த சமுத்திரத்தை அவர் இரண்டாக பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை சத்துருக்களின் கையிலிருந்து விடுதலை பண்ணினார். அவர்களை வனாந்தரத்திலே அதிசயமாய் நடத்தினார். யோபு முப்பத்தி ஏழு ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை விட நம்முடைய தேவன் பெரியவராயிருக்கிறார். ரெண்டு நாளாகமம் ரெண்டு ஐந்தில் வாசிக்கிறோம், எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்று சாலமோன் சொல்கிறார். லூக்கா ஒன்று முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், அவர் பெரியவராய் இருப்பார் என்று. நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை எப்பொழுதும் பெரியவராக பார்க்கும்போது நமக்கு வருகிற பிரச்சனைகள் சிறியதாக தெரியும். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம்.
உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியேயும் இந்த பெரிய காரியங்களையெல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர். ஆகையால் தேவனாகிய கர்த்தரே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த உம்முடைய ஜனத்திற்கு முன்பாக பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தினீர் என்று தாவீது சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பலவிதமான துன்பங்களில் சிக்கி கலங்கும்போது நமக்குள் இருக்கிற தேவன் பெரியவராயிருக்கிறார். அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு நான்கில் வாசிக்கிறோம், பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.